நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, நம்மளுடைய சேனல்ல 2024 வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. நிறைய பேர் பார்த்துட்டு பிளஸும் இருக்கு மைனஸ் இருக்கு, அதாவது நல்லதும் சொல்லியிருக்கிறேன் கெட்டதும் சொல்லியிருக்கீங்க. இதுல எந்த விஷயத்துல நாங்க கவலைப்படாமல் இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், கண்ணீர் விடாமல் இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டீங்க. அப்படிப்பட்ட ஒரு மூன்று விஷயம் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். Kanni ராசியில பிறந்திருந்தா நீங்க இந்த ஒரு மூன்று விஷயத்துல இந்த 2024 கவலையும் பட தேவையில்லை, கஷ்டமும் பட தேவையில்லை, கண்ணீரும் விட தேவையில்லை. அப்படிப்பட்ட விஷயங்கள் எவை? பதிவை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே புரியும். ஸோ மேலும் நம்ம சேனல்ல Kanni ராசியில பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்களாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலை போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில நாம் அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு புரியாமல் விழிக்கின்ற தருணம் இது, குழம்பி இருக்க தருணம் இது. காரணம், ஜென்மத்துல கேது பகவான், 7ல ராகு பகவான். ஸோ தொடங்குகின்ற காரியத்தில் தொடங்கும் முன்பே முட்டுக்கட்டையாக பல நபர்கள் இருக்க போகிறார்கள். ஏன்னா 7ல ராகு இருக்கிறாரு. வாழ்க்கை துணை முதல் நண்பர்கள் உறவுகள் வரை உங்களுக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு தெரியாமல் நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு தருணத்துல உங்களுக்கு அமைதியும் பொறுமையும் மட்டுமே உங்களோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அப்படி நிதானத்தை நீங்கள் கடைபிடித்தால் நிச்சயம் ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவு இந்த மூன்று விஷயத்தில் இருக்கும். அப்படி நீங்க கவலைப்படாம கஷ்டப்படாம கண்ணீர் விடாம இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள், அது மூன்று விஷயங்கள். அது எது? முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது மிதுனம்ங்க. Kanniக்கு மிதுனம் என்பது 10ஆம் வீடு. அந்த மிதுனத்துல சனி பார்வை கிடையாது, ராகு கேதுகள் தொடர்பு கிடையாது, மற்றும் பாவகிரகங்களுடைய தொடர்போ எதுவுமே கிடையாது. அப்போ தெள்ள தெளிவா இருக்குது. அப்போ Kanniக்கு மிதுனம் என்பது 10ஆம் வீடு. 10ஆம் வீடு என்பது கர்மஸ்தானம். கர்மம்ன்றது தொழிலுங்க, செய்யக்கூடிய வேலை மற்றும் தொழிலை குறிக்கும். அப்போ தொழில் விஷயத்துல Kanni ராசியில பிறந்த நீங்க கவலைப்படாமல் இருக்கலாம். இருக்கின்ற தொழிலை அப்படி நடத்திக்கிறது ரொம்ப நல்லது. புதிய தொழிலை அடியெடுத்து வைக்க வேண்டாம். ஆனா இருக்கின்ற தொழிலை உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். பரம்பரை தொழில் தாராளமா செய்யலாம். business ல நல்ல ஒரு முன்னேற்றம் வாய்ப்புகள் உங்களுக்கு வந்த வண்ணம் தான் இருக்கும். தொழிலுக்குண்டான பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். business க்காக புதுசா ஏதாவது படிக்கணும் இல்லை கத்துக்கணும் அப்படின்னு நீங்க விரும்புவீங்க. அதுக்கென்ற வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். தொழில் நிமித்தமாக business நிமித்தமாக வெளிநாட்டு பயணம் கண்டிப்பா ஏற்பட வாய்ப்பு உண்டு. அல்லது வெளி மாநிலத்துக்காக போவீங்க. வேற்றுமொழி பேசக்கூடிய நபருடைய தொடர்புகள் உங்களுக்கு உருவாகும். வேறு மதத்தவர் இனத்தவருடைய இணக்கங்கள் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும் இந்த ஒரு தருணத்துல. ஸோ அதன் மூலமாக புதிய தொழில் உத்வேகம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ business ன்ற ஒரு விஷயத்துல நீங்கள் கவலைப்படாமல் இருக்கலாம்.
ஸோ படிக்கின்ற விஷயமே சக்சஸ் கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? மேலும் வேலையும் அப்படித்தான். வேலையிலும் நிரந்தரமான ஒரு அமைப்பு, நிரந்தரமான ஒரு வருவாய், நிரந்தரமான ஒரு வருமானம் என்பது உங்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். புதிய முயற்சிகள் தானாக வரும். அப்படி வரும்போது நீங்க பயன்படுத்துங்க. நீங்களா எந்த ஒரு புது முயற்சியும் நீங்கள் பண்ண வேண்டாம். தானா அது நடக்கும். கஷ்டப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. தொழில் ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்க, business ரீதியாக ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வருடம் நிச்சயம் அது சரியாகும். பார்ட்னர்ஷிப் பிரச்சனை, தொழிலில் வர வேண்டிய பணம் வசூலாகலை, தொழில் நடக்கக்கூடிய இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை சரியாகிடும். ஸோ business ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாயிரும், நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிடும். அடுத்து 2, அதாவது இரண்டாம் வீடு அப்படின்றது துலாமுங்க. துலாமிலும் சனி பார்வை இல்லை, சனிவான் இல்லை, ராகு கேதுக்கள் கிடையாது, குரு பார்வை மட்டும் கிடைக்குது. ஸோ சுபகிரகம் கூட பார்வை இருக்குது. அப்போ இரண்டாம் வீடும் தெளிவான முறையில் இருக்குது. 2 என்பது தனம், குடும்பம், வாக்கு. ஸோ குடும்பஸ்தானம். அப்போ kannirasiயில பிறந்தவங்களுக்கு குடும்ப பாரம், குடும்ப சுமை என்பது குறைக்கப்படும். இந்த தருணத்துல குடும்ப ரீதியான உறவுகளுக்கு நடக்க வேண்டிய நல்லவைகள் நடக்கும். உங்களுடைய பிள்ளைகளுக்காக இருக்கலாம், அல்லது உங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்காக இருக்கலாம், அல்லது உங்களுக்காக இருக்கலாம். நடக்க வேண்டிய திருமண வாழ்க்கை என்பது தானாக நிச்சயிக்கப்பட்டு தானாக நடக்க ஆரம்பிக்கும். நீங்களா ஒரு புதிய முயற்சியோ புதிய ஸ்டெப்போ எடுக்க வேண்டாம், நீங்க மெனக்கெட வேண்டாம். ஏன்னா காலம் கிரகம் உங்களுக்கு தானாக நடக்க வேண்டிய விஷயங்களை வாண்டடாக கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ குடும்ப ரீதியான ஒரு பிரச்சனை தானாக சரியாகும். நீங்க எஃபெக்ட் போட்டது கஷ்டப்படுத்த வேண்டாம். அதே போல வாக்கு, வார்த்தைகளால் மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஸோ ஏற்கனவே கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது நல்லது. புதிய வாக்கு ஒப்பந்தம் நீங்கள் செய்து கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. பேச்சு வார்த்தைகளை மையப்படுத்தி செய்யக்கூடிய ஒரு வேலை தொழிலாக இருந்தால், அதாவது உதாரணம் சொல்லணும்னா லாயரு இல்லைன்னா டீச்சிங் தொழில், இதெல்லாம் பேச்சு இருந்தால் மட்டும்தான் அங்கே வேலை நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட தொழில்துறைகளில் உங்களுக்கு யோகம் உண்டு. ஸோ இந்த தருணத்தில் அது நடக்கும். மேலும் சினிமா கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பும் செய்தி ஊடகங்களில் பிரபலமாகக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் தனஸ்தானம், ஸோ சேமிப்பு கண்டிப்பான முறையில் அதிகரிக்கும். செலவு நிச்சயமாக குறைச்சிடுவீங்க. ஸோ வரவு உங்களுக்கு அதிகரிக்காவிட்டாலும் செலவை நீங்கள் குறைத்துக் கொள்வீர்கள். செலவு கண்டிப்பாக குறையும். வீண் விரைய செலவுகள் இனிமேல் வராது, பயப்படாமல் நீங்கள் இருக்கலாம். அதனால சேமிப்பு நிச்சயம் உயரும். சேர்த்து வைக்க ஆரம்பிப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் உருவாகும். ஸோ அசைய சொத்துக்களை உருவாக்கி கொள்வீர்கள். இதற்கு அடுத்த ஒரு வீடு பார்த்தா நாலாம் வீடு. 4 என்பது தனுசுங்க. தனுசிலும் சனி பார்வை இல்லை, சனி கிரகம் இல்லை, மற்றும் ராகு கேதுகள் தொடர்பு கிடையாது, பாவகிரகங்கள் தொடர்புகள் கிடையாது. ஸோ அதனுடைய அடிப்படையில் நாலாம் வீடு என்பது சுகஸ்தானம். அசையும் அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடியது நாலாம் வீடு. ஸோ அசையும் அசையா சொத்துக்கள் இருக்கக்கூடிய பிரச்சனை தகராறு நீங்கும். உங்களுக்கு புதிய ஒரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. கல்வி ஸ்தானம் நாலாம் வீடு. படிப்பிற்கு மிகப்பெரிய யோகம் உண்டு இந்த kannirasiயில பிறந்தவங்களுக்கு. எந்த வயதிலும் சரி, உங்களுக்கு என்ன வயசானாலும் சரி, இந்த வயதில் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க புதுசா ஏதாவது ஒன்று படிக்கணும்னு ஆர்வத்தோட கத்துக்குவீங்க. அது தொழிலுக்கா இருக்கலாம், வேலைக்கா இருக்கலாம், அல்லது கலையார்வமா இருக்கலாம். ஆனா கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள் இந்த 2024. அதற்கு வயது உடல் ஒரு தடையாக இருக்காது. சரிங்களா? மேலும் தாய் ஸ்தானம் இந்த நான்காம் வீடு.
அப்ப தாயினுடைய உடல்நிலை சரியாகும், தாய்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். ஸோ இதுக்கெல்லாம் சான்சஸ் நிறைய இருக்குதுங்க. ஸோ இது எல்லாமே நீங்க இந்த வருஷத்துல இந்த மூன்று விஷயத்துல கவலைப்படாமல் இருக்கலாம், கண்ணீர் விடாமல் இருக்கலாம், கஷ்டப்படாமல் இருக்கலாம். ஸோ இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு சுமூகமா நல்ல விதத்துல நடக்கும். மேலும் ஜென்மத்துல கேது ஏழர் ஆகும். ஸோ இந்த தருணத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், விநாயகருடைய வழிபாடு, ஜீவ சமாதிகளோட வழிபாடு கண்டிப்பா பண்ணுங்க. அதே போல கணவனை இழந்த அல்லது மனைவியை இழந்தவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள், பணமா இருக்கலாம் இல்லை பொருளா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்க. கண்டிப்பா அது மூலமாக உங்களுக்கு புண்ணியங்கள் சேர்ந்து எதிர்பார்க்காத நன்மைகள் உங்களுக்கு நடக்குங்க. சரிங்களா? ஸோ நல்ல நாம் இன்றைய பதில் kanni ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம் என்பது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே தெரிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.